ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து கதம்ப சாதம் செய்ய போகிறேன். இன்றைக்கி நவராத்திரி 9வது நாள். அப்புறம் நவதானியங்கள் வச்சு ஒரு சுண்டல் செய்ய போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையானது வந்து நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கலாம். அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய். நம்ம வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ நாட்டு காய்கறிகளை எடுத்து நம்ம முதல்ல இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறியை நாம் வந்து சால்ட்டும் மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பருப்பும் சாதமும் ரைஸும் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரைஸும் தாலும் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வரமிளகா, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகு சீரகம், அப்புறம் கொஞ்சம் கால் ஸ்பூன் வந்து வெந்தயம். இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஆயில் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நாம் வந்து அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து புளி கரைசலையும் சேர்த்துட்டேன் நான். நல்லா கொதிக்கிட்டோம். வேக வச்ச தாலையும் சேர்த்துட்டு அப்புறம் ரைஸை சேர்த்துடலாம். நம்ம தாளிக்க வேண்டியதுதான். நம்ம வந்து பீன்ஸ் கேரட் கூட நம்ம போட்டுக்கலாம் மற்ற நாளாக இருந்தால். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் சேர்த்துட்டு தாளிச்சிடலாம். ரைஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். வானலியில் ஆயில் விட்டு கடுகு, வரமிளகாய் தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிச்சதை எல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருங்க. நவ தானியங்களை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து தாளிச்சிடலாம். அதே வானலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, சுண்டலை சேர்த்துருவோம். கருவேப்பிலை சேர்த்துருங்க. சுண்டல் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் பச்சை மிளகா, சோம்பு அது கூட நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். சூப்பர் அருமையாக நவதானிய சுண்டலும் அதுக்கப்புறம் வந்து கதம்ப சாதமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செலக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வச்சுக்கலாம்.